குருவடா முன்முறை சுற்றி வீடியோடாக உடைத்துக் கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து கொடுக்க இப்போ யாழ் ராட்சிய கதைகள் தற்பொழுது இப்போ யார் பூனேவாவுக்கு வந்து நேரம் இல்லாதபடியால் என்ன ஒரு மன்னன் வந்து மன்னனுக்கு சொல்லி நிறைய நிறைய வேலை இருக்குது. அவன் பார்த்தா சரி புறா இப்போ தரக்குரிய தரக்குரிய கொஞ்சம் பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் ஒரு ஒரு அறிவுடையவர், இப்போ அரசரோட கதை கேட்கல ஒரு அறிவுடையவர் ஒரு சேர்த்து அனுப்ப வேணும். சரி, அப்போ நான் நினைக்கிறேன் இவருடைய மந்திரி அல்லது பூனேவாவுக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒருவர். அப்போ அவர் மற்றது இந்த உலகுடைய தேவி, உலகுடைய தேவி அவளுக்கு பேர் உலகுடைய தேவி, அவளுடைய படிப்பெண்கள் அவை கூட சொல்லி சரி ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு நாலு பேர் ரெண்டு வைப்போங்க. அப்பாவே மற்றது குதிரையை கொஞ்சம் கொண்டு போவார்கள். ஒவ்வொரு ஒரு படையில இருந்தும் ஒவ்வொ அந்த கொஞ்சம் திறமையான ஆட்கள் போவார்கள். இப்போ கேடயமும் வாள் பிடிச்சவன், மற்றது கேடயம் ஈட்டி பிடிச்சவன், தடியை ஈட்டி பாவிச்சவன், ஆனால் அவைக்கு ஒரு திறமை இருக்குது. மற்றது எங்கேயாவது இப்போ என்னென்றால் இந்த பழைய காலத்தில் இந்த மக்கள் இருந்தார்கள். ஆனால் என்னது அவர்களும் அரசரிடம் அந்தந்த அரசரிடம் உதவி கேட்பார்கள். சரி அப்படியே தான் முடிஞ்சு போச்சுன்னா சில வேளையில் வழிப்பறை கொள்ளையர் என்று சொல்லி நடக்கிறது. அப்போ அவர்கள் அம்பு வைத்திருப்பார்கள். அப்போ அதுக்குள்ள ந நடபாதை இருக்கும். பழைய காலத்தில் என்னது மாட்டு வண்டியிலே போயிடும் அல்லாட்டல். இப்போ ஒரு தூர இடத்துக்கு இப்போ என்னது சிலவோட பல்லக்கில் கொண்டு போயிடும். சரி, இப்போ உழவுடைய தேவை வந்து இப்போ பல்லக்கில். அப்போ பழைய காலத்தில் அந்த அந்த பல்லக்கு கொஞ்சம் இவா இருக்கக்கூடிய வேறு இருக்கும். ஆனால் கொஞ்சம் இப்போ பேர குறைஞ்ச பல்லக்குகளாக இருக்கும். பழைய காலத்தில் ஒரு நாலு பேரை தூக்கலாம். இது இந்த என்னது கொஞ்சம் வேவாக போகணுன்றதுக்காக எட்டு பேர் பன்னெண்டு பேர் தூக்கி கொண்டு போகக்கூடிய அளவு பல்லக்கு. இவ அந்த பல்லக்குள்ளே இருப்பாள். இதை விட இவ இவ தோழியர் அவன் நடந்து தான் வேற வரும். அவன் மட்டும் அதுக்கு நடந்து தான் வேற வரும் இவையோட சேர்ந்து.
அப்போ இவே யோசிச்சு கொண்டு இருந்தன. இப்போ போரேவா வந்து குதிரை பாவிச்சான் தான் தன் வேலைகளுக்கு. அப்போ இவே நினச்சி கொண்டு வந்தேன் யாழ்ப்பாணம் முந்தி கிட்டத்தான் இருந்தேன்னு சொல்லி. அதாவது இந்த இவேன்ற அரண்மனை எங்கே இரு அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் எங்கே இருந்தேன்றால், அதாவது இப்போ நான் வெல்ற கோயில் தீர்த்தம்னு சொல்லி போகிறேன் தர அந்த மண் புட்டி நீங்கள் ஏறி போயிருப்பீர்கள். அதான் இந்த பழைய காலத்தில் வந்து அந்த அரண்மனை இருந்த இடம் இது யாழ் ராஜ்யத்திலே பிரதான அரண்மனை. மற்ற இந்த சிறு சிறு இதான்னு சொல்லி இந்த நீங்கள் தெரியும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பழைய காலத்தில் சங்கிலியன் டே டேக்ஸ் எடுத்த ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்லி இந்த மாலிசந்தி போகிற வழியிலே ஒரு வீடு, அந்த அதில் ஒரு பாம்சிம் அதுக்கு முன்னுக்கிட்ட அது ஒரு விட கோவில் மேப்பில் ஒரு விட காட்டுகள். சரி, அது ஒரு இடம். இப்போ இதை விட்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். எங்கே இப்போ காட்டுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். யார்? உலகுடைய தேவி அவளோட படைப்பவர்கள் இந்த புவனேவாவியுடைய இந்த படம் வந்து கொண்டிருக்குது. அப்போ இவன் என்ன செய்கிற ஒரு மத்தியானம் வழிக்கிட்டு புறப்பட்டிருந்தால் அப்போ என்னென்ன சாப்பாடு அதில் அவையவே கட்டி கொண்டு வர வேண்டியது. பழைய இலை பழைய கால இலை, தாமரை இலை, வாழை இலை, இவ்வாறான இலைகளை தான் இதில் சுற்றி அப்போ இந்த கயிறுகளும் வச்சிருப்பார்கள் கொண்டு போகிறக்குன்னு சொல்லி. எல்லாட்டிலே ஏதாவது ஒரு இந்த தாவரத்தில் கொடிகள், கொஞ்சம் உரத்த கொடிகள். இப்போ நாங்கள் பாவிக்கின்ற நவீன கயிறுகள் வேறு. இப்போ ரப்பரில் கயிறு வந்துட்டுது வேறு. இந்த பழைய காலத்தில் வந்து இந்த என்னது இந்த பொச்சுகளை வச்சு தான் இந்த கயிறு செய்கிற நினைக்கிறேன். இப்போ இந்த பழைய காலத்தில் இந்த கயிறு ஏதாவது ஒரு பொருளை கட்டுவதற்குன்னு சொல்லி இதில் உருவாக்குறது மிகவும் கஷ்டமாக இருந்தது. அது சார்ந்த அறிவு ஒரு கு குறிப்பிட்ட சில தான் இருக்குது, பூரா சொல்ல வருவேன். இப்படியான விஷயம் எல்லாம் பழைய காலத்தில் இருந்தது. இப்போ ஃபோட்டோ காப்பி எடுக்கிற வரையும் அந்த காலத்து ஃபோட்டோ காப்பி வசதி இல்லைன்னு சொல்லி நான் அந்த வீடியோ கூட சொல்லியிருந்தேன். சரி, இப்போ வந்து கொண்டிருக்கிற வேறு உலகுடைய தேவி. அப்போ இப்படி இப்படி வந்து வந்து கொண்டிருக்கிற இதில் தன்ராபுரத்தில் வந்து பழைய காலத்தில் வந்து டேக்ஸ் எடுக்கிறவ அந்த ராஜ்யம் வந்து ஒரு அளவான ராஜ்யமாக இருந்தவையால் இப்போ அங்கே உள்ள படை வீரர்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுக்கணுமே இல்லையா, சாப்பாடு கொடுக்க வரும். அப்போ அரசர் அதுக்கு பொறுப்பு. அப்போ அரசர் ஒருவர் பொறுப்படுத்தி வைக்க சாப்பாடு கொடுக்கின்ற பொழுது அவர் தனக்கு கிடைக்கிற வரியை வச்சுத்தான் அங்கே இருக்கிற படை வீரருக்கு என்ன செய்யலாம், சாப்பாடுகள் கொடுக்கலாம். மற்ற அரசருக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட அளவு இந்த நகையில் அது இதுன்னு சொல்லி வச்சிருக்கலாம் அவசர தேவைகளுக்குன்னு சொல்லி. அது சிலது சாப்பாடுகள் கொடுக்குறதுன்னு சொல்லி பழைய காலத்தில் போய்விடும்.
இதுகளாக எடுத்துக்கொண்டு வரணும். பழைய கால முறையில் சிலது ச சண்டை, சிலது இந்த வர்த்தகர்கள் வந்து போகின்ற பொழுது அவைகளுக்கு தங்கிட்ட கிடக்கிற காசுகளை கொடுத்து அதை கொடுத்து இருக்கிற சாப்பாடு வகைகள் அது இதுன்னு சொல்லி சில சில இதில் கொடுக்க, அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள், சில சில நாணயங்கள் அது இது. அப்போ அந்த உலோகத்தை பாவிச்சு சில சில இதுகளை செய்து கொண்டார்கள். தங்கம், வாசனை திரவியம் அது இது. இப்போ இவ்வாறு தான் போய்கொண்டிருக்கு. இப்போ இந்த அனுராதபுரத்தில் வந்து இந்த டேக்ஸ் எடுக்கிற சென்டர் ஒன்று வச்சிருந்தார்கள். அது அதாவது வரி வசூலிப்பதற்காக சில படை வீரர்களை நிறுத்தி வைத்திருந்தார்கள். யார்? இந்த அனுராதபுர ராஜ்யத்தை ஆண்ட அந்த மன்னர்கள். அப்போ அவைக்கிட்டே செய்யணும்னா ஒரு வரியை அங்கே செலுத்து செலுத்தினா தான் இவே போகலாம். சாதாரண குடியண்டா என்ன, எந்த குடியென்றாலும் அந்த எல்லை அதில் இருக்கிற எல்லைக்கு அங்கால போகணும் என்றால் வரி செலுத்தியே ஆக வேணும். இது வந்து மக்களுக்கு அந்த காலத்தில் ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்தது. ஏனென்றால் இப்போ மாதிரி ஒருத்தருக்கு வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லி பொழிஞ்ச வருமானங்கள் இல்லை. அப்போ அந்த நேரத்தில் ஒருத்தருடைய மாத உழைப்பாகவே கிட்டத்தட்ட அவங்கள நாணயங்களில் பார்த்தால் பத்து பதினஞ்சு இருபது, இதில் அவருக்கு ஆ குறைஞ்ச ஒன்று ரெண்டு என்றால் அது அவைக்கு அது ஒரு பெரிய காசு மாதிரி அந்த நேரம். அப்போ இது வந்து சாதாரண மக்களை வந்து பெருசு துன்பமாக இருந்துச்சு. ஒரு கால் போகிற ஒரு கால் வார, அதுக்கு ஒரு டேக்ஸ் கிடக்கிற உருவான்னு சொல்லி இவன் திட்டி திட்டி கொண்டே போவான். பால் ஒரு உங்கள் நிற்கிறான்னு சொல்லி கிடந்த உழைச்சி கொண்டு போகிறதெல்லாம் பிடுங்குறான்னு சொல்லி. அப்போ அப்போ அது வந்து ஒரு இந்த சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு பிடிப்பில்லைன்னே சொல்ல வேணும். இப்போ சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருப்பினோம், அஞ்சு பேர் இருப்பினோம், சில வீட்டில் பத்து பேரே இருப்பினோம். தாத்தா பாட்டி பூட்டி பூட்டல் எல்லாம் அப்படின்னு சொல்லி வரையில இப்போ பத்து பேர் இருந்த குடும்பம் இருக்குது. அப்போ இவைகளுக்கான சாப்பாடு கட்டி சொல்லி என்ன நிறைய காசுகள் வேணும். அப்போ அந்த அந்த நாட்களில் வந்து சரி இப்போ ஒரு காசு ரெண்டு காசுலேயே நிறைய சாப்பிட்றதுன்னு சொல்லி வேண்டலாம். அப்போ அந்த பிரச்சனை சாப்பாடு விஷயத்தில் இல்லை. இனி உடுப்பு அது இது நகை எல்லாம் ஓரளவு விலை குறைஞ்சதிலே வேண்டிக் கொள்ளலாம். ரெண்டாவது இந்த நடுக போட்டு வரைக்கும் டேக்ஸ் எடுக்கல சனத்துக்கு ஒரு பிடிப்பு இல்லை. இவன் நடுக வேண்ட அந்த காசு வேண்டு சொல்லி அவர் கட்டை வங்காள போகத்தான் போகணும், இஞ்சால வரத்தான் போகணும். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போ மாட்டுப்பட்ட இந்த உழவுடையது வருகையில் சரி இந்த இந்த உலகுடைய தெய்வம் வந்து கொண்டிருக்காள். அப்போ அவளை அன்றாபுரம் தாண்ட வரும். அப்போ இதில் டேக்ஸ் ஆஃபீஸரை வச்சுக்கா பார்த்தார்கள். சரி, வேண்ட படை வீரர் அது இது ஏதோ எல்லாம் வருது, இழுத்து பிடிச்சி நல்லா இதோண்டு அடிச்சிருவோம்னு சொல்லி பெரிய டேக்ஸாக இழுத்து விட்டுருவோம்னு சொல்லி இது ஏற்கனவே கராசூரிய சிங்கியாரையை சொல்லித்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவரெல்லாம் செஞ்சிடறான்டா, பெரிய டேக்ஸை பிடிச்சி இழுத்துடுறான். சரி, இருபது பேர் வாரீங்களோ. இப்போ இவே டைம் வந்து அங்கே என்ன செஞ்சிருப்பான், போடவா கொஞ்சம் காசு கொடுத்துருப்பான். இடையில இங்கே வரிகள் செலுத்த வேண்டியிருந்தால் இல்லைன்னா சாப்பிட வேண்டியிருந்தால் அப்படி இப்படி கூட செலவு கட்டு சொல்லி இதில் வச்சு கொள்வோன்னு சொல்லி கொடுத்துருப்பான். இவனை பிடிச்சி பெரிய டேக்ஸி எடுத்து போட்டால் சரி இப்படியே இதை போடா போன்னு சொல்லி வந்துட்டார்கள். இப்போ ஒரு ராஜ்யத்தில் விஷயத்தில் வந்து படை வீரர் சாப்பாடு போடுறதும் பெரிய விஷயம். பெரிய கற்பனை செஞ்சு பாருங்கள். இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு பேருக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தன் சாப்பாடு கொடுக்குறான். கஷ்டமாக கஷ்டம் இல்லைன்னா கஷ்டம்தான். அதுக்கு சமை எத்தனை பேர் சமைக்கணும்? ஆகுறைய பத்து பேர் ரெண்டு பேர் கிட்ட சமைக்கணும் வேறு உங்களுக்கு தெரியும். ஆகுறைய பத்து பேர் இருபது பேர். ஓ ஒருத்தர் பூசணிக்காய் கறியை சமைக்கணும், ஒருத்தர் இன்னொரு கறியை சமைக்கணும், அது இது ஒருத்தர் சோறு சமைக்கணும், இப்படி இப்படின்னு சொல்லி இனி பழைய காலத்துக்கு இது ஒரு கஷ்டமான வேலையாக தான் இருந்தது. சரி, இங்கே நிறைய டேக்ஸ் எடுத்து போனார். சரி, என்ன செஞ்சு ரெண்டாவது தாண்டி வந்துட்டார். சரி, அப்போ வருகின்ற வழியில் இருக்கிற சிறு சிறு தெய்வங்கள் அது இது எல்லாம் கும்பிட்டு கொண்டு வருகிறோம். ஒற்று மாதிரி அன்றாவரை தாட்டியாச்சுட்டு அன்றாவரை தா தாட்டியாச்சு. அப்போ வருகிற இப்படியே கேட்டு கேட்டு கொண்டு வருகிறோம். எந்த இடத்தால போகிறோம் வாரோம்னா சரி இப்போ இந்த ஊரில் பேர் என்னென்னா அது கேட்டு ஆ சரி இப்போ இதுதான் இப்போ என்னது இப்போ இந்த ஊருக்கு பேர் தான் வட்டி. சரி, இப்போ இப்படியே கேட்டு கொண்டு வந்து ஒரு மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிற்ப தங்கி நிற்பதும் அப்போ பயம் இரவுகளில் வாரது கிடுகிட நடந்து முடிஞ்சு போ போயிடும். இப்போ நீங்கள் கேள்விப்படிப்பில் இந்த கிளிநொச்சியில் யானை அப்படின்னு சொல்லி இப்போ அப்போ ஏழு வார வேகத்தில் விடிய கால வேலை வந்து அவர்கள் புறப்பட்டார்கள் என்று வச்ச இப்போ பின்னேரம் வரை நடதான் ஒரு இடையில சாப்பாடு தேவை கருதி சரி ஒரு அரை வளத்தில் ஒரு வளத்தில் ஓய்வுகள் பெற்று புறாக்களை நடதான் இடையில குதிரையிலேருந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கொண்டு பேர் ஓடுவேன். இப்போ இவன் வர கொழும்புலேருந்து காவி கொண்டு வர்றார்கள். மற்ற திட்டு திட்டு திட்டிருப்பான் இந்த தருதலையை கூட்டி கொண்டு வர மட்டும். உண்மைதான், என்னால் காவ முடியாது. தனியாக ஒரு ஆள் என்றாலும் அது குறிப்பிட்ட ஒரு நிறை இருக்குத்தானே, என்ன செய்கிற காவத்தான் போயிடும். ஆனால் இது கொஞ்சம் பல்லக்கு சின்னனாக இருக்கும், எட் எட்டு பேர் பன்னெண்டு பேர்னு சொல்லி பொலிவாக காய் கொண்டு வர்றபடியாக அந்த பேரம் வந்து புறக்கணிக்கத்தக்க பேரம் மாதிரியே தெரியும். ஒரு ஆளுக்கு எவ்வளோ நிறை வருது, ஒரு அஞ்சு கிலோ வெயிட் பத்து கிலோ வெயிட் எட்டு பெரிய அஞ்சு கிலோ வெயிட் அப்படி தான் தாக்குறப்ப பெரிய வெயிட் இல்லை, சும்மா தூக்குறாரு. அது வேற காவி கொண்டு வர்றப்ப பேரம் தெரியல, நான் அதுக்குரிய ஒரு பேரம் இருக்குதானே. சரி இப்பயே காவி கொண்டு வர்றாரு, இங்கே கோட்டையிலேருந்து காவி கொண்டு வர்றாரு.
இப்போ சும்மா யோசித்து பார்த்தாட கடவுளே, ஆ முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஒரு பஸ் காவலோ போகிற, அதுக்கு என்ஜின் கிடக்கு, டீசல் கிடக்கு, காவி கொண்டு ஸ்டார்ட் பண்ண ஓடி வருது. மனுஷன் ரெண்டு பார்க்குற பொழுது சரியான கஷ்டம்தான். ஆ அவனுக்கு இருதய நோய் வரா வரவில்லை என்றதே பெரிய விஷயம். என்றால் நெடுக பேரவான பொருட்களை தூக்கி சுமக்கலாது. அப்போ இது என்ன செய்கிறது? காய் கொண்டு வரோடும். இதே ஒரு புடியில் காவிடா உள்ளுக்க மைண்டுக்குள்ள போய் திட்டுக்கிட்ட திட்டி இருப்பானா, சரி ஏதோ இது பாவம் நடக்க மாட்டேங்குது, காவி கொண்டு வருவோம்னு சொல்லி சந்தோஷமாக காய் கொண்டு வந்துருப்பானல. இந்த உலகுடைய இதை வந்து இந்த தன்னுடைய அரண்மனையில் இருக்கின்ற சக வேலை செய்கின்ற ஆக்களுடைய பண்பாகவே கதைப்பாள். அப்போ எல்லாருக்கும் விருப்பம், இவா தன்னுடைய அக்கா வயசு கூடினாலும் வயசு குறைஞ்சவைக்கு அக்காவும் வயசு கூடினாலும் தங்கச்சி மாதிரி. அப்போ இவ அந்த இருக்கிற இடத்துல ஒரு செல்ல மகள் மாதிரி இருக்கிற. அப்போ சரி இவா காய் கொண்டு வரைக்கும் இவங்க சந்தோஷம் காய் கொண்டு வர, சரி என் அக்கா காய் கொண்டு வர, தங்கச்சியை காய் கொண்டு வர, ஏதோ தன்னை நண்பரை காய் கொண்டு வர, அந்த அந்த அப்படியான ஒரு போக்கு இவர்கள். யார் இந்த போடேவாவுக்கு இருந்த அந்த படை வீரர்கள் ஏதோ பொழுதுபோக்கு காய் கொண்டு வர மாதிரி. இப்போது ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதரிடம் பண்பாக பழகுகின்ற பொழுதுதான் அவர்களும் தக் என்னது அன்பாக ஒரு காரியத்தை செய்வார்கள். சரி, அப்போ இப்படி.